இவனால் இவன் முடிக்கும் என்றாய்து அதனை அவன் கண் விடல்.
மனதின் குரல் நாட்டுப்பற்று மிகுந்த முதலியார் சகோதரர்கள் பற்றி. மனதின் குரலில் மாதாந்திர ஒலிபரப்பில் தமிழகத்தை சேர்ந்த பலரை பற்றி பிரதமர் மோடி பேசியிருக்காரு. அக்டோபர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மனதின் குரலின் அத்தியாயத்தில் முதலியார் சகோதரர்களின் துணிச்சலை பற்றி பாரத பிரதமர் பேசினார். அவ்வளவாக யாருக்கும் தெரியாத ஆற்காடு ராமசாமி முதலியார் மற்றும் ஆற்காடு லட்சுமணசாமி முதலியார் ஆகிய இரு சகோதரர்கள் எப்படி லட்சத்தீவுகளில் நம் மூவர்ண கொடியை பட்டொளி வீசி பறக்கச் செய்தனர் என்பதை எடுத்து சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிரிவினைக்கு பிறகு பாகிஸ்தான் லட்சத்தீவுக்கு ஒரு போர்க்கப்பலை அனுப்பி தங்கள் நாட்டுடன் இணைக்க முயன்றதை விவரித்தார். இந்தியாவின் அப்போதைய உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் பட்டேலுக்கு இது குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டது. நேரத்தை வீணாக்காமல் அவர் நடவடிக்கை எடுத்தார். திருவிதாங்கூர் மக்களுடன் சேர்ந்து முதலியார் சகோதரர்கள் உடனடியாக ஒரு பணியை மேற்கொள்ளுமாறு அவர் வலியுறுத்தினார். லட்சத்தீவில் மூவர்ண கொடியை ஏற்றுவதற்கு முன்னிலை வகிக்கும்படி கேட்டுக்கொண்டார். லட்சத்தீவில் உடனடியாக மூவர்ண கொடி ஏற்றப்பட்டு பாகிஸ்தானின் துர்க்கனவுகள் சிறிது நேரத்தில் அழிக்கப்பட்டது. முதலியார் சகோதரர்களின் தேசபக்தியை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் என்று பாரத பிரதமர் கூறினார்.